Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்கா, அதை எப்படி நம்ம இயற்கையான வழியில் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முடி உதிர்வு மோசமாக இருக்கிறப்ப இயற்கையான சில பொருட்கள் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முடி உதிர்வு அப்படிங்கிறது எல்லா வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு காமனான ப்ராப்ளம். இது பொதுவாக genes, stress problem, hormonal imbalances, low இம்யூனிட்டினால இது அதிகமாக இருக்கும். இப்போ முடி உதிர்வுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறையா இருக்குது. இது ஹேர் ஃபாலை முக்கியமாக கண்ட்ரோல் பண்ணுறதுல ஹெல்ப் பண்ணுது. ஆயுர்வேதத்தில் இந்த நெல்லிக்காயை ஒரு முக்கியமான பொருளாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெல்லிக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் மினரல்ஸ் வந்து ஹேரோட ரூட்டை ஸ்ட்ராங் ஆக்கும். நெல்லிக்காய் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சி நீங்கள் ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு 20 to 30 minutes வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் அப்படியே நெல்லிக்காயை சாப்பிட்டா கூட போதும், இது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் ஹீட்டை குறைக்கிறதுல அற்புதமான பொருள்னே சொல்லலாம். வெந்தயம் ஹேர் ஃபாலுக்கும் ஹேர் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. வெந்தயத்தில் ப்ரோட்டீன்ஸ், நிக்கோடினிக் ஆசிட் நிறைய இருக்குது. இது ஹேர் ரூட்டை ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்குது. நீங்கள் வெந்தயத்தை அரைச்சி சிகக்காயோடு சேர்த்து யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வெந்தயத்தை பொடி செஞ்சு நீங்கள் ஹேர் ஆயிலில் கலந்து கூட யூஸ் பண்ணலாம். வெந்தயம் குளிர்ச்சிங்கிறனால நீங்கள் வெயில் காலத்தில் யூஸ் பண்ணுங்கள், குளிர்காலத்தில் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் பேக்கும் நீங்கள் ஆஸ் யூஷுவலாக 15 மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேங்காய் பால். தேங்காய் பாலில் நிறைய இம்யூனிட்டி இருக்குது. இது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி ஹேரை ஷைனிங் ஆக்கிரும். முடியில் இருக்க ட்ரைனஸை கம்மி பண்ணி முடியை நல்லா வலு வலுன்னு ஆக்கிரும். தேங்காயை தண்ணி விடாமல் அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. இதை காட்டனில் நனைச்சி உச்சந்தலையில் ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை பண்ணிங்கன்னா போதும். இது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணிடும், ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸும் பண்ணிடும். அடுத்ததாக வெங்காயச்சாறு. வெங்காயச்சாறு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுல சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னே சொல்லலாம். உச்சந்தலையில் இந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் தடுக்க ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்க அந்த கந்தகம் வந்து உச்சந்தலையில் ரத்த ஓட்டத்தை அதிகமாக்கும். வெங்காயச்சாறை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் ஆனியனை அரைச்சி அதில் சாறு எடுத்துக்கோங்க. அதை காட்டனில் நனைச்சி உச்சந்தலையில் ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ஒன்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிடும். அடுத்ததாக முட்டை. முட்டையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இதை நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. முட்டை வந்து என்ன பண்ணுன்னா ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ரூட்டை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிடும். நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, முட்டையை வந்து மஞ்சக்கருவோட சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உச்சந்தலையில் அப்புறம் ஹேரில் படுற மாதிரி ஃபுல்லாக தடவிட்டு அதை அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel.